ஆ அம்மி உக்கார்.
எப்படி இருந்தது என்னோட டான்ஸ்?
அம்மி, உங்களுக்கு கிளாசிக் தெரியுமா?
ஆ, சின்ன வயசுல, ரொம்ப நாளாச்சு அதெல்லாம் விட்டு.
ம், எனக்கு ஒரு டான்ஸ் அகாடமி ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கு.
ஆ.
அம்மியை கூப்பிட்டா வருவீங்களா?
நானா?
ம்,
எதுக்கு?
எனக்கு ஒரு சப்போர்ட்டிவா.
அப்போ மற்ற யாரையும் கூப்பிடலையா?
இல்லை, நீ மட்டும்.
அது ஏன் நான் மட்டும்?
வேற யாருக்கும் அந்த ஸ்டஃப் இல்லை.
ஆ,
ஸ்டஃப்பா?
இங்கே சொல்லிட்டு இருக்கேன்டா.
அப்போ நான் கிளம்பட்டுமா?
ஓ.
ஆ சரி.
சரி.
ம் ம் ஆ அம்மி, காஸ்டியூம் சொல்லியிருக்கேன்.
ஆ, எனக்கு ஒன்று ரெண்டு ஆர்னமெண்ட்ஸ் வாங்கணும் டான்ஸுக்கு.
ம் ஓகே.
நாளைக்கு என் கூட வர முடியுமா?
ம் சரி போகலாம். டான்ஸோட கொஞ்சம் திங்ஸ் அவள் வீட்டில் இருக்குதுன்னு அதை எடுக்க நானும் அவளும் போனோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அம்மா இல்லையா?
அம்மா ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க, தம்பி ஸ்கூலுக்கு, நான் ஹாஸ்டல் தானே, வீக்கெண்டில் தான் வருவேன். என் ரூம் பார்க்கலாமா? ம்.
பார்க்கலாமே. ம்
இதெல்லாம் என்னோட டான்ஸ் ஐட்டம்ஸ். எவ்வளோ நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் தொட்டு. இதெல்லாம் என்னோட ஃபோட்டோஸ். இதை பார்த்தா நான் தான் யாரும் நம்ப மாட்டாங்க.
ஹமி, நான் ஒரு டான்ஸ் அகாடமி பற்றி சொல்லியிருந்தேன்ல, சேர்ந்து பண்ணலான்னு.
ஆ,
நம்ம சேர்ந்து பண்ணலாமா?
அகாடமி தானே, பார்த்துக்கலாம். எனக்கு என் லைஃப்பில் பெரிய பிளான் ஒன்றும் கிடையாது, சேர்ந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
அகாடமி மட்டும் இல்லை, இந்த லைஃப் ஃபுல்லாக சேர்ந்து போகலாமா?
வேற?
நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப. ஆமி, ஏன் பேசாமல் இருக்க?
நான் இப்போ நான் இப்போ என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னே தெரியல.
என்னை பிடிக்கும்னு மட்டும் சொல்லு.
ஆ, சலங்கையை கொஞ்சம் பாலிஷ் பண்ணிட்டு வரேன்.
ஆமி, என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
அலைகளின் கவிதை பிறக்குது கனவே, இதயம் துடிக்குது துடிக்குது மனமே.
Thanks அம்மி.
ஆ, டான்ஸ் மாஸ்டருக்கு தானே thanks credits எல்லாம்?
அப்படின்னா கொடுத்துரு.
என்ன?
அது என்னன்னா, சரி அப்புறமா கொடுத்துக்கோ. இப்போ உன் கூட கொஞ்சம் பேசணும்.
என்னது?
இத்தனை நாள் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்டேஜில் வரும்போது அதில் ஒரு ஆள் கூட ஒரு சின்ன தப்பு பண்ணால் கண்டுபிடிச்சிருவேன். ஆனால் இன்னைக்கு நீ மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுற. உன்னை மட்டும்தான் பார்த்தேன். வேற எதுலேயும் என் கண்ணும் என் மனசும் போகல.
யாராவது பாத்திர போறாங்க.
டேய், ஏய், யார் மேல கை வச்ச?
விடு விடு, விடுன்னு சொல்றல, வேண்டாம்.
ஆ? என்ன? அவ அப்புறம் காலேஜே மாறி போயிட்டா. அப்புறம் அவளை பார்க்க நிறைய ட்ரை பண்ணேன். ஆனால் எங்கே தேடியும் கிடைக்கல.
அதுக்கப்புறம் நீங்க யாரும் அவளை பார்க்கலையா?
ஆ, நான் பார்த்தேன்.
எங்க வச்சு?
ஒரு ஸ்ட்ரீட் பிளேல.
இதை பத்தி நீ ஏன் என்கிட்ட சொல்லல?
நீ கஷ்டப்படுவீங்கன்னு நான் சொல்லலை.
எனக்கு என்ன பிரச்சனை?
அப்புறம் உன்னை ஏமாத்திட்டு வேற ஒருத்தவங்களை சுத்தம் சொல்ல முடியுமா? சொல்கிறா.
அது எங்க நடந்துச்சு?
என் ஃப்ரெண்டோட நாடகத்தில் வச்சு நான் அங்கே வச்சு தான் அவளை பார்த்தேன். அப்புறம் ஃபேஸை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் அங்கே போகல.
அந்த ப்ரோக்ராமோட டீட்டெயில்ஸ் தெரிய வாய்ப்பு இருக்கா?
ஆ, வாய்ப்பு இருக்கே. ஒரு நிமிஷம்.
இல்லை, உங்களுக்கும் ஆமிக்கும் என்ன சம்மந்தம்?
அதெல்லாம் பெரிய கதை, இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்ல.
ஏன் இதுக்கு பின்னாடி சுற்றிக்கிட்டு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரியணும் அவ ஏன் இப்படி பண்ணான்னு.
ஷான், ஆர்ஜே ஷான்.
ஆர்ஜே ஷான் யார் அது?
அந்த நாடகம் நடத்தினவன் தான். உங்களுக்கு ஆமி பற்றி தெரியணும்னா அந்த ஆள்கிட்ட தான் கேட்கணும்.
அந்த ஆள் எங்க இருக்காங்க?
நீங்கள் போங்க, எனக்கு வேலை இருக்குது, பேசுறதுக்கெலாம் டைம் இல்லை.
ஷான்,
நான் சொன்னேன்ல, எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்கிற ஆமிக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. Just leave me alone.
Shan please. அவ இப்ப சூசைட் ட்ரை பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. She is very serious. எனக்கு இப்ப அவளை பத்தி தெரிஞ்சே ஆகணும்.
அந்தமே அந்தமே நீ கலரோ, அந்தமே அந்தமே நீ கலரோ.
அமிதா, ஆமி.
சரி அம்மி, ஆரம்பிக்கலாம்.
இப்பவே வா.
ஆ அப்புறம் ஜாயினஸ். இதுக்கெல்லாம் டைம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கலைங்கிறது ஒரு ஓப்பன் ஸ்டஃப். நம்ம ஏறி போயிட்டே இருக்கணும். அதுக்கு தைரியம் இருக்கணும். அது இருக்கா? அது போதும். வெறும் பத்து நாள் ட்ராமாக்காக தான் இந்த ப்ராக்டிஸ் எல்லாம். அப்போ தான் அவள் இங்கே என்ட்ரி ஆனா. ரொம்ப சீக்கிரமாகவே அவ எல்லார் கூடயும் பழக ஆரம்பிச்சிட்டா. எல்லாரையும் ஈர்க்கிற மாதிரி அவகிட்ட என்னமோ ஒன்று இருந்துச்சு. ரொம்ப அம்சமான ஒரு பொண்ணு அப்படி தான் எனக்கு தோணுச்சு. அந்த கேம்பே கலகலன்னு மாற ஆரம்பிச்சிருச்சு.
எல்லா கேம்பில் நடக்கிற மாதிரி அன்னைக்கு அங்கேயும் நடந்துச்சு. நானும் அவளும் ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம். அப்போது நம்ம கேம்பில் லாஸ்ட் டே இது. நாளைக்கு ஃபைனல் ரிஹர்சல். அடுத்த நாள் வந்து ஷோ ஆரம்பிச்சிடும். ஆமாம் மீ, உன் கால் எப்படி இருக்கு?
இன்னைக்கு மட்டும் ரெஸ்ட் எடுத்தா சரி, நாளைக்கு சரியாயிடும்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு படத்துக்கு போவோமா? நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்கு.
நான் வரல, காலு ஸ்ட்ரெயின் ஆகும், அப்புறம் ட்ராமா பண்ண முடியாது. ஓகே?
அப்போ சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு எழுதுகிற வேலை இருக்குது. அது மட்டும் இல்லை, அவ தனியாக இருப்பாள்.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
கிளாரா மாதிரி இருக்க.
ஆ
உன்னை பார்க்கும்போது கிளாரா மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
ஆ நல்லா இருக்கு. உண்மையாவா?
ஆ ஆமாம்.
அப்போ எனக்கு பீச்சுக்கு போகணும்.
இப்போவா?
ஆ.
எனக்கு ஸ்டார்டிங்கெல்லாம் அவளை புரிஞ்சிக்கவே முடியல. அவ அவள் கேரக்டர் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் அன்னைக்கு பீச்சில் உட்காந்து நிறைய பேசினோம்.
கொஞ்சம் நிறுத்து. இதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அவ உங்களை ஏமாத்திட்டு போயிட்டா.
ம்.
இல்லை. அடுத்த நாள் சரியு நீ
நான் கூப்பிட்டா ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற? எத்தனை நாள் ஆச்சு?
இது கேம்பு கேம்பு வெளியே போய் பேசலாம்.
அண்ணா, அது யாரு?
இதான் அவன் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு. அடுத்த மாதம் கல்யாணம். ஏன் உனக்கு தெரியாதா?
Dadabhai Naoroji school.
என்ன படிக்கிற?
S S C. நாளைக்கு அரைப்பரட்ச.
ஆமி, அதாவது நான் சொல்ல வர்றது என்னென்னா,
நீங்க போயிட்டீங்கன்னா வேற யாரையாவது அனுப்பிச்சிருவாங்க.
ஒரு ஒரு மணிக்கு விட்டா போதும், நான் இங்கேயே படிச்சுக்குவேன்.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் பேசலை. அப்புறம் பேச முயற்சி பண்ணேன். ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா அவள் போயிட்டா. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் அவளை பற்றி கேள்விப்படுறேன். என்ன ஆயிருக்கும் அவள் அப்படி பண்ண?
தெரியல, கண்டுபிடிக்கணும்.
மெரின், ம் இதெல்லாம் நமக்கு தேவையா? கேட்கும்போதே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் போல இருக்கு. இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டதே இல்லை.
எனக்கு தெரியும் இது காம்ப்ளிகேட்டட் தான். ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா? இவங்க சொன்னது எல்லாமே வெறும் கதை தான். மூணு பேர் சொன்ன மூணு கதைகள். இது உண்மையா இருக்கும்னு நினைக்கிறியா?
அப்படி பொய்யான கதை சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஆமாம், பொய் சொல்லணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை.
நீங்க பொய் சொல்றீங்கன்னு நான் சொல்லல. ஹலோ, ஆ ஓகே சரி. ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான். அவளோட நிலைமை ரொம்ப கிரிட்டிக்கலாம். அவ வீட்டில் சொல்லி தான் ஆகணும். அவ சிம்ல இருந்து வேற எந்த நம்பரும் கிடைக்கல. அவ வீடு யாருக்காவது தெரியுமா?
தாம்பரம். தாம்பரம் தான் என்கிட்ட சொன்னான்.
ஆனால் அரக்கோணம் தான் என்கிட்ட சொன்னான்.
தாம்பரத்தில் இருக்கிற வீட்டுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு போனான்.
உன்கிட்ட என்ன சொன்னாங்க?
நான் எதுவும் கேட்கல.
இல்லை, அவள் காலேஜில் போய் கேட்டால் தெரியும்ல.
ஆமால, அது கிடைக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
நம்ம கட்சி ஆளுங்களை கேட்டால் தெரிஞ்சிட போகுது.